கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டுவின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது டிசம்பர் மாத பலன் 2025ஆம் ஆண்டிற்குள் டிசம்பர் மாதத்துக்கான பலனை நாம் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, புகழ் வருமா, பணம் வருமா, இந்த மாதம் எப்படி நமக்கு அமைய இருக்கிறது என்பதை வாருங்கள் விரிவாக பார்ப்போம். கன்னிராசி அன்பர்களே, 2025ஆம் ஆண்டு கடைசி மாதமான இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எந்தெந்த வழியில் நன்மை தரப்போகிறது, புகழ் வருமா, பணம் வருமா, வாருங்கள் விரிவாக பார்ப்போம். இந்த உங்கள் ராசியில் கேது பகவான் அமைந்திருக்க, சுக்கிரன் 5ஆம் வீட்டிலும் 9இல் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் மிக சிறந்த யோகம். 5 9 அப்படியே 5 9 திருகோணத்தில் அமர்ந்திருக்கும் சுபகிரகங்கள் உங்களுக்கு தனபாகியத்தை அள்ளி அள்ளி கொட்ட போகிறார். நீங்கள் வாங்கிறதுக்கு பேக் வச்சு தயாராக இருந்தால் போதும். நீங்கள் அந்த அளவு பணத்தை கொடுக்க போகிறாரு, யோகத்தை கொடுக்க போகிறாரு உங்களுக்கு. கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். எப்படி ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கலாம் போதும். மற்றபடி உங்களுக்கு எதையோ பறி கொடுத்த மாதிரி டல்லாக இருக்கிறீங்களா, அதெல்லாம் கவலை விடுங்க, தெம்பாக இருங்க. போனது போகட்டும், இனி வர வேண்டியது வேலையை நம்ம பார்ப்போம், வர வேண்டிய நன்மையை பார்ப்போம். அதனால் வந்து டல்லாக மனசு விட்டு சோர்வாகி உட்காராதீங்க, உடஞ்சி போயிடாதீங்க, தெம்பாக இருங்க. சாமி மீது ஒரு பற்று இல்லாமல் இருக்கிறீங்க. என்ன சாமி வழிபாடு பட்டு எந்த கோயில் குளம் போய் கும்பிட்டு வந்து பலன் இல்லையான்ற அந்த வெறுத்து போய்க்கிற பாருங்க. அந்த வெறுப்பெல்லாம் ஓரம் கட்டிட்டு நீ தெய்வத்து மேல் நம்பிக்கை பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடி எடுத்து வைங்க. இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சாதகமாக உச்சத்தை தொட போகிறீங்க. எப்படி உச்சத்தோட வர ராசி நீங்கள் தான். அதனால் வந்து தைரியமாக தெம்பாக வேலை செய்யுங்க. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் மேம்பட போகுது, ஏதோ ஒரு வழியில் காசு வரப்போகுது. இதுவரை பற்றாக்குறை இருந்த அந்த பற்றாக்குறை பேச்சுக்கே இடமில்லை, ஓரம் கட்டி வச்சுங்க, காசு வரப்போகுது. விரயம் வந்து வீண், அதாவது வீண் விரைய செலவு குறைய போகுது. அது குறைஞ்சாலே உங்களுக்கு நல்லதானே. குடும்பத்தில் வந்து காசு 5 காசு கையில் நிற்கும். சுப விரயங்களும் இருக்குது, அடுத்த வந்து பொருளாதாரம் இருக்குது.
உங்கள் பிள்ளைகள் சம்பாரிச்சு வேணால் உங்கள் கையில் காசு கொடுப்பாங்க, வீட்டுக்காரர் மனைவி கையில் கொடுப்பாங்க. அப்பா அம்மா வந்து சந்தோஷப்படுற அளவுக்கு குடும்பம் நடக்குது, நடத்த போகிறீங்க இந்த மாதத்தில். இதுவரையில் இந்த குடும்பத்தில் இருந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக இருந்த பகையெல்லாம் விலகி மேம்பட்டு சீரும் சிறப்புமாக இருக்க போகிறீங்க. ஒரு சந்தோஷம் குடும்பத்தில் நிலைக்க போது. வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்க இருக்கிறதுனால உற்றார் உறவினர்களாக வர வாய்ப்பு இருக்குது, வந்து போக. நீண்ட நாள் உறவினராக கூட இப்போ இந்த ஒன்று சேருவாங்க. குடும்பத்தில் இருந்த மனஸ்தாபங்கள், ஒருத்தர் கண்டா ஒருத்தர் பிடிக்கல, பிள்ளை கண்டா அப்பாவுக்கு பிடிக்கல, அப்பா கண்டா பிள்ளைக்கு பிடிக்கல, கணவனை கண்டா மனைவிக்கு பிடிக்கல, மனைவி கண்டா, இதெல்லாம் ஓரம் கட்டுங்க. எல்லாம் இந்த மாதம் நிறைவேறப்போகுது. உங்கள் ஆசைகள்லாம் நிறைவேறப்போகுது. வெற்றி மேல் வெற்றி தான். நீங்கள் வைக்கிற ஒவ்வொரு பாதையும் வெற்றி பாதையை நோக்கி செல்லப் போகிறது. அதனால் நீங்கள் எல்லாமே சிறப்பாக இந்த முறை போகிற வேலை கண்டிப்பாக ஜெயத்தோடு திரும்பி வர போகிறீங்க. வேலைகள் நேரம் மிச்சம், செலவு மிச்சம் எல்லாம் ஆகிட்டு உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய மண் வாங்கணும், சொத்து வாங்கணும், பிளாட் வாங்கணும் அப்படின்னு யாராவது இருந்தீங்களாக்கா கண்டிப்பாக அது நடக்கும். உங்களுடைய கற்பனைகள் எல்லாம் நிஜமாக போகுது. ஒரு வீடு கட்டி பார்க்கலையே, ரொம்ப நாளாக வாடகை வீட்டிலே இருக்கிறோமே, நமக்கு தெரிஞ்சுங்களா நேற்று வந்த ஆளுங்களாம் இடம் வாங்கிட்டாங்க, வீடு கட்டிட்டாங்கன்னு அந்த அங்கலாப்பு உங்கள் மனசுக்குள்ள இருக்குது இல்லை. அதுக்கு உண்டான ஆரம்பமாக நீங்கள் இந்த மாதத்தை ஒரு இடத்துக்கு அக்ரிமெண்ட் போட போகிறீங்க. அக்ரிமெண்ட் போட்டு வச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த மாதம் கூட ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு வாய்ப்பு நல்லா இருக்குது. கண்டிப்பாக இது நடக்க போகுது. அதுக்குண்டான ஆதாயம் பொருளாதாரம் கண்டிப்பாக உங்களுக்கு கைக்கு வந்து சேரப்போகுது. நீங்கள் கேட்ட இடத்துல வந்து பணம் கிடைக்கிது, அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏற்கனவே இப்போ இருக்கிற இடத்துல இருக்கிற சிக்கல்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு எதாவது இருந்தால் எல்லாமே நீங்க போகுது. பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனைகளை வழக்கெல்லாம் முடிய போகுது. எனக்கு அப்பம் சொத்து பாகம் பிரித்து தரல, அண்ணன் தம்பி பிரித்து தரல, ஒருத்தர் வந்து ஒற்றுமை இல்லை, இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவு வரப்போகுது. உங்களுக்கு உட்காந்து பேசி 4 பேர் பஞ்சாயத்து வச்சு பாகப்பிரிவினை பண்ணி கொடுக்க போகிறாங்க. உங்கள் பேருக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒன்று சாதகமான மாதமாக அந்த டிசம்பர் மாதம் இருக்கிறதுனால உங்களுக்கு அதெல்லாம் நிறைவேறப் போகுது. உங்களால் கூடுமான வரையில் உங்களுக்கு நன்மதே செய்து ரொம்ப நல்லது. 4 பேருக்கு நல்லது செஞ்சீங்களாவே உங்களுக்கு தானாக வந்து நல்லது நடக்கும். உங்களை வளரவே விடாதுன்னு நினச்சிட்டு இருந்த எதிரிங்களாம் கூட இப்போ அடங்கி போயிடுவாங்க. உன்னை பழி வாங்கி தீர்க்கணும்னு கங்காணம் கட்டிட்டு இருக்கிற எதிரிங்க கூட இந்த மாதம் அடங்கிடுவாங்க. இந்த எதிரி தொல்லை இல்லை, பொறாமை, போச்சுட்டு போட்டி, இது தொழிலில் இதெல்லாம் இருக்காது. நீங்கள் செய்கிறத எவனோ ஒருத்தன் மறுபடியும் வந்து ஒரு தொழில் அதே தொழில் ஆரம்பிக்கிறான்னு உங்களுக்கு மன வருத்தம் இருக்கும். ஆனால் அது வந்து அவனு தான் பாதிப்பு, உனக்கு உன்னுடைய தொழில் பாதிப்பு வராது. உன் தொழில் நல்லா மேன்மை தான் நடக்கும். உன் தொழிலில் வந்து கஸ்டமர் வந்து நிறைய அதிகமாக தவிர குறையாது.
உங்கள் ஆட்களுக்கு நீங்கள் புது புதுசாக ஆட்கள் எடுப்பீங்க வேலைக்கு. அதனால் உங்களுக்கு ஆதாயம்தான், லாபமும் பல மடங்கு பெருகும். புதிய தொழில் தொடங்கலாம், புது பிரான்ச் ஓப்பன் பண்ணலாம். ஒரு வண்டி வாங்கணும், ரெண்டு வண்டி வாங்குகிற யோகமாக இருக்குது இந்த மாதம். பைக்கில் போயிட்டு இருந்த நீங்கள் காரில் போகிற ஒரு வாழ்க்கை வரப்போகுது, ஒரு லக்ஸுரி லைஃப் கிடைக்க போகுது. உங்கள் கனவு நினைவாக போகுது. அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ அளவுக்கு உற்சாகமாக வேலை செய்யணுமோ அந்த அளவுக்கு உற்சாகமாக வேலை செய்யுங்க. திருமணத்துக்காக காத்திருக்கும் ஆண் பெண் கண்டிப்பாக ஒரு வரன் அமையும். இவ்வளோ நாள் இருந்த தடைகள், பொண்ணு பார்த்துட்டு பார்த்து போகிறாங்க, மாப்பிள்ளை வந்து எதுவும் ஓகே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஏகப்பட்டிருந்த பெண் வீட்டு ஆளுங்க கண்டிப்பாக அது நிறைவேறும். உங்கள் பெண்ணுக்கு ஏற்ற வரன் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எது மாதிரி எதிர்பார்த்தீங்களோ, அரசு வேலையா இல்லை ஒரு தொழில் அதிபராக இல்லை ஒரு பிஸ்னஸ் மேன் மாதிரி ஏதாவது பார்த்தீங்களா, கண்டிப்பாக அந்த மாதிரி மாப்பிள்ளை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி பெண் மாப்பிள்ளை விட்டார் பெண் தேடிட்டு இருப்பீங்க, வேலையில் இருக்கிற பொண்ணு தான் வேணும்ன்ட்டு. அதே போல் வேலையில் இருக்கிற பொண்ணு கிடைக்கும், வசதி வாய்ப்பு இருந்த பொண்ணு கிடைக்கும். மகாலட்சுமி பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வரப்போகுது. இந்த மாதம் சுப நிகழ்ச்சி நடக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த தடையெல்லாம் விலகி எல்லாம் சுபிட்சமாக நடக்கப் போகுதுங்க ஐயா. உங்களுடைய குடும்பத்தில் வந்து புதிய உறுப்பினர்கள் கண்டிப்பாக வந்து சேருவாங்க. புதிய உறுப்பினர்னாக்கா கல்யாணம் ஆகிட்டு யாராவது வீட்டுக்கு வரலாம், ஒரு குழந்தை டெலிவரி ஆகி வீட்டுக்கு வரலாம். எல்லாம் புதிய உறுப்பினர் உங்கள் வீட்டுக்கு வர நல்லா அருமையாக இருக்கிறது. உங்களால் வந்து பிரிஞ்ச கணவன் மனைவிக்கு கொஞ்சம் மனஸ்தாபம் இருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க மனம் திருந்தி இந்த மாதம் வந்து ஒன்று சேருவாங்க. பிள்ளைகள் தனி கொடுத்துன்னு போய்க்கிறாங்க, எங்களை வந்து பார்க்கல அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கிற அப்பா அம்மா, வெளிநாட்டில் இருக்கிற பையங்கிறான் என்னை வந்து பார்க்கலன்னு ஏங்கிட்டு இருக்கிற அப்பா அம்மாவுக்கு பிள்ளைகள் வந்து இந்த முறை பார்ப்பாங்க. உங்கள் ஆசை நிறைவேறும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்கள் வயதானவர்களாக நீங்கள் உங்களுக்கு உடலில் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்குங்க. வெளிநாட்டுக்கு வேலை தேடிக்க பார்த்துட்டு கண்டிப்பாக வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அதுக்கான அதாவது அதுக்கான ஒரு சாதகமான ஒரு செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். நட்பட்டாரம் மூலம் உங்களுக்கு ஆதாயமாக இருக்குது. புதிய நட்பட்டாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு நீங்களே எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு விஐபி அதில் ஒரு அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைக்காக படிச்சிருக்க மாணவ மாணவிகள் இந்த மாதிரி சிறப்பாக நீங்கள் பரீட்சை எழுத போகிறீங்க. இதுக்கு முன்னாடி அரை மார்க் விட்டேன், ஒரு மார்க்கில் விட்டுட்டேன் அப்படின்னு கோட்டை விட்டங்களாம் கூட இந்த மாதிரி தாங்க அதுக்குண்டான நேரம் வருது. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிறீங்க, வேலைக்கு போகிறீங்க. உங்கள் தசாபுத்தி டைம் எப்படின்னா ஒரு ஜோதிடர் போய் பார்த்தீங்கன்னா சொல்லிவிடுவாங்க, இந்த வருஷத்தில் இந்த மாதம் வேலை கிடைக்குன்னு. கண்டிப்பாக உங்கள் தசாபுத்தி பிறகு இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு கண்டிப்பாக போயிடுவீங்க. ஐடி ஃபீல்டில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தால் கூட உங்களுக்கு செலக்டடுன்னு கூப்பிடுவாங்க. நீங்கள் போய் ஜாயின் பண்ண போகிறீங்க. உங்களை நீங்கள் அதாவது உங்கள் ஊர்லேயே உங்களை பாராட்டுற அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழிலில் போய் அமைய போகிறீங்க. இந்த பையன் இப்படி வேலைக்கு போயிட்டானோ, இந்த பொண்ணு வேலைக்கு போயிட்டான்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு நீங்கள் இந்த மாதம் போய் ஜாயின் பண்ண போகிறீங்க. உங்களுடைய வாழ விடாமல் பண்ண எதிரி கூட உங்களை அடங்கி போயிடுவாங்க. அதனால் வந்து இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு வந்து விவசாயத்தை வேலை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக விவசாயத்தில் ஆதாயமாக இருக்குது. ஆடு மாடு வாங்கலாம். பால் வளம் நல்லா இருக்கிறதுனால பால் டைரி வைக்கிறதுக்கும் பால் தொழில் நல்லா இருக்குது. உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையான்னு இயங்கிட்டு இருக்கிற விவசாயிங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குது. அதனால் குழந்தைங்களை வந்து இந்த தண்ணி ஏரி ஆற்று பக்கம் கூட்டி போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. மழை காலத்தினால எல்லாத்துலையும் தண்ணி நிறைய கொட்டி கிடக்குது. அதனால் வந்து கவனமாக இருக்கணும். நீர்நிலைங்கிட்ட போகும்போது குழந்தைங்களை விடாதீங்க, பத்திரமா கொண்டு வாங்க. இதெல்லாம் வந்து எச்சரிக்கையாக இருந்தீங்களா உங்களுக்கு கன்னிராசி நேயர்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையும். உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு திருப்பு முனையாக இந்த மாதம் அமைகிறது. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தையும் வெற்றிகரமாக முடிய உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். 4 பேருக்கு அன்னதானம் செய்து விட்டு வாருங்கள் குலதெய்வத்தாண்ட. அது உங்களுக்கு இந்த வாழ்க்கையே உங்களை மாற்றி தரும். இந்த மாதத்தில் புது புதிய உற்சாகமாக கொடுத்து புது புதிய ஒரு ஆர்வத்தை கொடுத்து உங்கள் தொழிலை முன்னேற்றம் கொண்டு உங்கள் மேலும் சீரும் சிறப்புமாக இருக்க, குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.